வேலை நிறுத்த அறிவிப்பை பொறுத்தவரை பொதுக்குழு கூடி அதன் பின்னர் அறிவிக்க வேண்டும் என்பது விதி அல்ல. மேலும் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பற்றி கொண்டு தமிழகம் முழுவதும் எங்களுடைய லாரி உரிமையாளர்களை பாதிக்கின்றது. அதுவும் இல்லாமல் கரோனா காலங்களில் பொதுக்குழுவை கூட்டவும் இயலாது. நாங்கள் இந்த வருடம் பொதுக்குழுவை இதுவரை நாங்கள் கூட்டவும் இல்லை. ஆதலால் பல பகுதிகளிலிருந்து எங்களுடைய லாரி உரிமையாளர்கள், கிளை சங்க நிர்வாகிகள் எங்களை கலந்து ஆலோசித்து கொண்டிருந்தனர். அவர்கள் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு வேலைநிறுத்தம் போராட்டம் அறிவித்தால் பரவாயில்லை என்ற எண்ணத்தில் இருந்ததால் நாங்கள் எங்களுடைய செயற்குழுவை கூட்டி அதில் விவாதித்தோம். செயற்குழுவில் கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களும் இதற்கு தீர்வு வேலைநிறுத்த போராட்டம் தான் என்று கூறியதால் நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்தோம். பொதுக்குழுவை கூட்ட வேண்டிய அவசியம் இதற்கு இல்லை. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பொதுக்குழுவை கூட்டிக் கொண்டிருக்க முடியாது. பொதுக்குழுவின் விதிகளும் அவ்வாறு இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம் வேலை நிறுத்தத்தை அறிவித்திருந்தது. இது நமது மாநிலத்திற்குள் உள் மட்டுமே இந்த வேலை நிறுத்த போராட்டம் என்பது நாங்கள் அறிவித்திருந்தது. ஆனால் இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டுமானால் வேறு மாநிலங்களிலிருந்து வாகனங்கள் உள்ளே வரக்கூடாது, இங்கிருந்தும் வேறு மாநிலங்களுக்கு செல்லக்கூடாது. அதற்காக தென்னிந்திய மாநில லாரி உரிமையாளர் சங்கத்தினை நாங்கள் தொடர்பு கொண்டோம். அதனுடைய ஜெனரல் செக்ரட்டரியும் இதில் கலந்து கொண்டு என்னுடன் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருந்தார். அதனுடைய தலைவரும் இதில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருந்தார். நம்முடைய மாநிலத்திற்குள் நடக்கும் வேலைநிறுத்த போராட்டம் என்றாலும் கூட பிற மாநிலங்களிலிருந்து வாகனங்கள் வந்து சென்று கொண்டிருந்தால் கண்டிப்பாக இந்த போராட்டம் பிசுபிசுத்துவிடும். ஆகையால் நாங்கள் சிம்டாவை மட்டுமல்ல ஏஎம்டிசியும் தொடர்பு கொண்டு எங்களுடைய மாநிலத்திற்குள் எந்த மாநில வாகனமும் நுழையக்கூடாது என்று அறிவித்துமாறு நாங்கள் கூறியிருந்தோம். இதில் ஏஎம்டிசியும் எங்களுக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்திருந்தார்கள். பல மாநில லாரி உரிமையாளர்கள் சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தது. மேலும் சிம்டா என்பது எங்களுடன் எல்லா விஷயங்களிலும் உறுதுணையாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் பொழுது நாங்கள் சிம்டாவில் இருக்கும் அனைத்து மாநில லாரி சம்மேளனத்தின் தலைவர்களும், உதாரணத்திற்கு பாண்டிச்சேரியில் நண்பர் செந்தில், ஆந்திராவில் சிம்டாவின் தலைவர் கோபால் நாயுடு, தெலுங்கானாவில் அதனுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜவஹர் பாஷா, கேரளாவில் அம்சா இதனுடைய வைஸ் பிரசிடென்ட் ஆகியோரிடம் கலந்து பேசி இந்த போராட்டத்தை வலுவாக நடத்துவதற்கு அவர்களுடைய ஆலோசனையும் கேட்டு பெற்றிருந்தோம். ஆகையால் இதில் தவறு ஏதும் இல்லை என்பது எங்களுடைய கருத்து. ஒரு மாநிலத்திற்குள் நடக்கும் போராட்டம் மட்டுமாக இருந்தாலுமே அடுத்த மாநிலத்திலும் ஆதரவு கேட்பது இயல்பான ஒரு விஷயம். ஏனென்றால் நம்முடைய வாகனங்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் சென்று கொண்டிருக்கிறது. இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? அதற்கு மற்ற மாநில அமைப்புகளிடமும் நாம் உதவி கேட்டு பெறுவது காலத்தின் கட்டாயம். ஆகையால் இதில் நாங்கள் எந்த தவறேதும் பார்க்கவில்லை. அனைவருடைய ஆதரவையும் சரியாக பெற்று அவர்களும் சரியாக எங்களுக்கு ஆலோசனை வழங்கினார்கள். ஆலோசனைகளையும் நாங்கள் கேட்டு நம்முடைய லாரி உரிமையாளர்களுக்கு எது சரியாக இருக்குமோ அதைத்தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தியுள்ளோம். இதில் யாருடைய தலையீடும் குறுக்கீடும் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது சரியான முடிவுதான் என்று என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். மேலும் சிம்டா என்பது தென்னிந்திய மாநிலங்கள், அதாவது 6 மாநிலங்களுக்கான ஒரு பொதுவான அமைப்பு. அந்த அமைப்பிற்குள் தான் நம்முடைய மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம் இருக்கின்றது. ஆகையால் அவர்கள் அதிக மாநிலங்களில் உள்ள அமைப்பு தென்னகத்திற்கான மொத்த தலைமையிடம் என்பதால் நாங்கள் சிம்டாவிற்கான உரிய மரியாதையையும் முக்கியத்துவத்தையும் நாங்கள் அளித்தோம். இதில் ஏதும் தவறேதும் இல்லை என்பது எங்களுடைய கருத்து. பேச்சுவார்த்தையின் போது நாங்கள் சிம்டாவின் சார்பில் அவரை அழைத்து சென்றிருந்தோம். ஏனென்றால் அந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பேக் பேப்பர்ஸ் தேவைப்படுகிறது. டெக்னிக்கலாக சுந்தரராஜன் நன்றாக கையாள்வார் என்பதற்காக, அவருடைய உதவியும் ஆலோசனையும் தேவைப்படும் என்பதற்காக அவரையும் நான் அழைத்திருந்தேன். எங்களுடைய சார்பில் நான் மாநில செயலாளர், மாநில பொருளாளர் மற்றும் சிம்டா அட்வைசர் வந்திருந்தார். அவர் செய்து கொடுத்த உதவிகள், நல்ல டெக்னிக்கல் அட்வைஸ், இவை இரண்டும் கிடைத்தது. இந்த பேச்சுவார்த்தையில் அவருடைய பங்கு என்பது இந்த வகையில் ஒரு மிகப்பெரிய உதவியாக எங்களுக்கு இருந்தது. சிம்டா சுந்தர்ராஜன் இந்த எங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக பல அரசு அறிவிப்புகள், எங்களுடைய மனுக்கள், சிம்டாவின் மூலம் சென்றிருந்த மனுக்கள், மத்திய அரசின் அறிவிப்புகள் ஆகிய அனைத்தையும் முழுமையாக ரிப்போர்ட்டாக எங்களுக்கு கொடுத்திருந்தார். அது இப்பொழுது இவ்வளவு ரிப்போர்ட்டுகளும் நாங்கள் அவரிடம் பெற்றிருந்தோம். அவர் இதற்கெல்லாம் மிகப்பெரிய உதவியாக இருந்தார். இவை அனைத்திற்கும் காரணமான சிம்டாவிற்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே சமயத்தில் சுந்தரராஜனுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கு ஆணையாளரிடம் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது இவை இந்த எங்களுடைய கோரிக்கை சம்பந்தமான அனைத்து பேப்பர்கள் சம்பந்தமாக அவர் தெளிவாக விரிவாக டெக்னிக்கல் அட்வைஸ் நேரடியாக கூறினார். சில பேப்பர்கள் ஆணையாளரிடம் இல்லாத சமயத்தில் அவரிடமிருந்த பேப்பர்களையும் ஆணையாளரிடம் ஒப்படைத்து அவற்றை செக் செய்து இந்த உடன்படிக்கையை ஏற்படுவதற்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக சுந்தரராஜன் இருந்தார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். போக்குவரத்து ஆணையாளர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை செல்லும் பொழுது எங்களுடைய சார்பாக நான், செக்ரட்டரி, பொருளாளர் மற்றும் சிம்டாவின் அட்வைஸ் 4 பேர் மட்டும் சென்றிருந்தோம். அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு இருவர் மட்டும் வந்தால் போதும் என்று போக்குவரத்து துறை சம்பந்தமான ஆட்கள் எங்களிடம் கூறியிருந்தார்கள். 2 பேர் சென்றால் அது பேச்சுவார்த்தையில் நிறைவேறாது என்று நாங்கள் சொல்லி நாங்கள் 4 பேர் சென்றோம். அவர்களுடைய கணக்கு அதிக ஆட்கள் உட்கார்ந்து பேசும் பொழுது ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லும் பொழுது அது சரியான முடிவு எட்டப்படாது. மேலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லும்போது நம்முடைய நோக்கம் வேறு திசையில் சென்றுவிடும், நீர்த்து போக செய்துவிடும். ஆகையால் இதனை தவிர்ப்பதற்காக அவர்கள் 2 பேர் இருந்தால் போதும் என்று கூறினார்கள். நாங்கள் அதை மீறி நாங்கள் 4 பேர் சென்றோம். இதில் எங்களுடைய தரப்பில் எங்களுடைய சம்மேளனத்தில் யாருக்கும் வருத்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எல்லோர் வசமும் கூறிவிட்டு தான் நான் மேலே போக்குவரத்து துறை ஆணையர் அவர்களின் பேச்சுவார்த்தை நடத்த சென்றோம். ஆகையால் இதில் யாரும் மனம் வருந்தவோ புண்படவோ இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இடையில் நாங்கள் பேச்சுவார்த்தை கிட்ட கிட்ட முடியும் என்ற சூழ்நிலை வரும் பட்சத்தில் இருக்கும் பொழுது எங்களுடைய சம்மேளனத்தின் சார்பில் செயலாளரையும் பொருளாளரையும் அனுப்பி எங்களுடைய மற்ற நிர்வாகஸ்தர்களிடம் லாரி உரிமையாளர் குழுமியிருந்தவர்களிடத்தும் இந்த பேச்சுவார்த்தை விவரங்களை அவர்களிடம் தெரிவித்து அதற்கு அவர்கள் வசம் ஏதேனும் மறுப்போ அல்லது விளக்கமோ அல்லது ஏதாவது ஆலோசனைகளோ அல்லது கருத்துக்கள் புதிதாக சேர்க்க வேண்டும் அல்லது சேர்த்த கருத்துக்கள் சரியில்லை என்று கூறினாலோ அதனை விளக்கமாக அவர்களிடம் தெளிவாக எடுத்துரைத்து அவர்களிடமிருந்து டீட்டெயில் ரிப்போர்ட் ஒன்றை வாங்கி கொண்டு வாருங்கள், நாம் அதை மீண்டும் ஆணையாளரிடம் பேசி இந்த பேசி வைத்த விஷயங்களை ஃபைனல் செய்து விடலாம் என்று நான் இவர்கள் இருவரையும் அவர்களிடத்து அனுப்பியிருந்தோம். எங்களுடைய மாநில நிர்வாகிகள் மேலும் 6 பேர் வந்திருந்தார்கள். அவர்களிடம் நேரடியாக இவர்கள் இந்த விஷயங்களை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தோம். அதுபோக சென்னையிலிருந்து நம்முடைய லாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளும் வந்திருந்தார்கள். அவர்களிடமும் இந்த முழுமையான கருத்துக்களை கூறி அந்த கருத்துக்களை பெற்று அதன் அடிப்படையில் சில மாற்றங்களையும் செய்து இந்த உடன்படிக்கையை முழுமை செய்தோம். ஆகையால் இதில் எந்த இடத்திலும் எங்களுடைய தரப்பில் எங்களுடைய சம்மேளன நிர்வாகஸ்தர்களுக்கு இதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அதே சமயத்தில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது நாங்கள் தவிர மேலும் எங்களுடைய உதவி தலைவர் பரமத்தி ராஜு அவர்களும், ராஜு என்கிற ராமசாமி அவர்களும் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டார். இந்த உடன்படிக்கை இறுதி செய்யப்படும் பொழுது வரை, கடைசி வரை அவரும் கூட இருந்தார். அவருக்கும் விஷயம் தெரியும். ஆகையால் இதில் யாரும் மன வருத்தமோ பிரச்சனைகளோ எதுவும் இல்லை என்பது உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆணையாளர் அவர்களிடம் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக பேசிக்கொண்டிருப்ப பொழுது ஒரு உடன்படிக்கை எட்டப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் அதன் எந்தெந்த ஷரத்துக்களுக்கு என்னென்ன மாதிரியான உடன்படிக்கை என்பது பேச்சுவார்த்தையின் மூலம் முடிவு செய்த பொழுது அதனை ஷரத்துக்களுக்காக எழுதுவதற்கு முன்பாக எங்களுடைய பிற நிர்வாகிகள் மற்றும் சென்னையை சேர்ந்த கிளை சங்க நிர்வாகிகளிடம் கலந்து, அதாவது எங்களுடைய செயலாளரும் பொருளாளரும் என்ன விஷயம் என்னென்ன மாதிரி பேசி கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்களிடம் தெளிவாக எடுத்துரைத்து அவர்களுடைய சம்மதம் பெற்ற பிறகே நாங்கள் இந்த உடன்படிக்கைக்கு எழுதிய உடன்படிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு கையொப்பமிட்டோம். இதில் எங்களுடைய உதவி தலைவரும் எங்களுடன் கூடவே இருந்து அவரும் இந்த ஷரத்துக்களை பார்த்து தெளிவாக புரிந்து கொண்டு அதன் பின்னர் அனைவரும் நின்று ஒரு புகைப்படமும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். இந்த ஷரத்துக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில லாரி உரிமையாளர் சங்கம் நீண்ட நெடிய காலத்திற்கு பிறகு தனிப்பட்ட முறையில் மாநிலத்திற்காக மட்டுமே இந்த வேலை நிறுத்தத்தை அறிவித்திருந்தது. இதில் முதல் கட்டமாக டிடிசி சுரேஷ் அவர்களுடைய தலைமையில் பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். அதில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. அதன் பிறகு 10 நாட்கள் கழித்து ஆணையர் அவர்கள் நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைத்திருந்தார். நாங்கள் பேச்சுவார்த்தையின் பங்கேற்ற பொழுது எங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஒவ்வொன்றாக தனித்தனியாக பரிசீலித்து அதற்கான முடிவுகளும் நாங்கள் எதிர்பார்த்த அளவில் இருந்ததால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு அந்த உடன்படிக்கைக்கு நாங்கள் ஒத்துக்கொண்டோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கையெழுத்தும் இட செய்தோம்.
2-3 முறை பேச்சுவார்த்தைகளை நீடிப்பதோ அல்லது தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்துவதோ லாரி உரிமையாளர்களுக்கு நல்லது அல்ல. அதுவும் இல்லாமல் 4 நாட்களில் வேலை நிறுத்தம் ஆரம்பிக்க உள்ள சூழ்நிலையில் அவர்களை எங்களை அழைத்து பேசி பெரும்பாலான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் உடன்படிக்கையில் நாங்கள் சம்மதம் செய்வதை தவிர வேறு எந்த வழி இருக்கிறது? தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி விளம்பரத்துக்காக நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையை இழுக்கடிக்கவோ அல்லது முறிக்கவோ நாங்கள் விருப்பப்படவில்லை. எங்கள் லாரி உரிமையாளர் சம்மேளன அனைத்து நிர்வாக உறுப்பினர்களின் சம்மதத்தோடு இந்த உடன்படிக்கையில் நாங்கள் கையெழுத்திட்டோம். எந்த இடத்திலும் அதிகாரிகள் முதலில் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அதிகாரிகள் மட்டத்தில் அது உடன்படிக்கை ஏற்படாத சூழ்நிலை வந்தால் மட்டுமே முதல்வர் வரை அது செல்லும். ஆனால் இதில் அந்த நிலைமை வரவில்லை. அதிகாரிகளே எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று உடன்படிக்கையில் கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் முதலமைச்சர் வரை செல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏற்படவில்லை. எங்களுடைய நோக்கம் நிறைவேறுகிறது. தேவையில்லாமல் இதில் அரசியல் செய்வதற்கு நாங்கள் வரவில்லை. எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிகின்ற தருவாயில் நாங்கள் இதில் வேற எந்த கோணத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆணையர் அவர்களிடம் பேச்சுவார்த்தையின் பொழுது எங்களுடைய நெடுநாளைய கோரிக்கையான கோஆர்டினேஷன் கமிட்டி என்பது உருவாக்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வாறு ஏற்றுக்கொண்ட பொழுது அரசின் தரப்பில் சம்மேளனத்தின் சார்பில் இருவரும் அரசின் சார்பில் இருவரும் என்று 4 பேர் கொண்ட குழு வைத்துக் கொள்ளலாம் என்று ஆணையர் அவர்கள் தெரிவித்தார். நாங்கள் அதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுடைய நிர்வாகஸ்தர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள், சுமார் 10 இடங்கள் எங்களுக்கு வேண்டும், நீங்கள் 10 பேர் இருந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் அவரிடம் கூறினோம். அவர் மிகப்பெரிய அளவில் ஒரு கமிட்டியை போட்டால் எந்த ஒரு முடிவும் எட்டுவதற்கு மிக காலதாமதமாகும், ஆகையால் 2 பேர் கொண்ட குழு போதும் என்று அவர் எங்களை வற்புறுத்தி கொண்டிருந்தார். நாங்கள் அதற்கு உடன்படவில்லை. அதனால் நாங்கள் கடைசியாக 4 பேர் எங்கள் தரப்பிலிருந்து நாங்கள் குழு உறுப்பினர்களாக போடுவதற்கு நாங்கள் சம்மதித்தோம். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த சூழ்நிலையில் மாநில லாரி உரிமையாளர்களின் சார்பில் தலைவர், செயலாளர், பொருளாளர் மூவரும், அதே சமயத்தில் சிம்டாவின் சார்பில் அட்வைசராக இருக்கும் சுந்தரராஜன் டெக்னிக்கல் சமாச்சாரங்கள் பேசுவதில் அதை பேப்பர்கள் தயாரிப்பதில் வல்லவர் என்பதால் அவரையும் நாங்கள் இந்த குழுவில் இணைத்து கொண்டோம். இதில் மற்ற நிர்வாகிகளை சேர்க்கக்கூடாது என்பது எங்களுடைய நோக்கமில்லை. பெரிய அளவில் இருந்தால் நாளை குழு கூடுவதற்கும் அதை விவாதிப்பதற்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். ஆளாளுக்கு ஒரு கருத்து அதிகமாக போய்கொண்டே இருக்கும். ஆகையால் இது அந்த மாதிரியான குழு, ஜம்போஜெட் குழு சரியாக இருக்காது என்று ஆணையர் அவர்கள் கூறினார். ஆகையால் 4 பேர் மட்டும் நாங்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறோம்.
இனி வரும் காலங்களில் தேவை ஏற்பட்டால் ஆணையர் அவர்களிடம் இது குறித்து பேசி உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக சம்மேளனத்தின் பொறுப்பாளர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் காலத்தில் எந்த ஒரு சட்டத்தையும் விதிகளையும் அமல்படுத்துவதற்கு முன்பு இந்த கூட்டத்தினை கூட்டி விவாதித்து அதன் பின்னர் அமல்படுத்துவோம் என்று அவர் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்திருக்கிறார். மேலும் 3 மாத காலத்திற்கு ஒரு முறை இந்த குழு கண்டிப்பாக கூட வேண்டும். இருக்கும் நடைமுறை சிக்கல்களை களைவதற்கு என்னென்ன ஏற்பாடுகளோ அதை இந்த குழு மூலம் இதை சரியான வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆணையரும் அந்த எண்ணத்திலே இந்த குழுவினை அமைத்திருக்கிறார். நாங்களும் அதற்கு உடன்பட்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு removal of border RTO office என்பது அது ஒரு மிகப்பெரிய சவாலான பணி. தற்சமயம் குஜராத்திலும் ஒடிசாவிலும் இந்த பார்டர் RTO remove செய்திருக்கிறார்கள். ஆணையர் அவர்கள் இது சம்பந்தமாக நாம் குஜராத் அரசிடமும் ஒடிசா அரசிடமும் பேப்பர் கேட்டு அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்தியிருக்கிறார், அது என்னென்ன விதமான பிரச்சனைகள் எதிர்கொள்ளப்படுகிறது என்று கேட்டு அதன் பின்னர் ஒரு முடிவு செய்யலாம் என்றார். அதே சமயத்தில் இயன்றால் நேரடியாக அங்கு சென்று பார்வையிட்டு அதனுடைய சாதக பாதகங்களை அலசுவதற்கும் நாம் முயற்சி செய்வோம் என்று ஆணையர் கூறியிருக்கிறார். இதுபோல் ஒவ்வொரு சட்டத்திலும் விதிகளிலும் நமக்கு பாதகம் இருக்கும் பட்சத்தில் நாம் நம்முடைய குரலை எடுத்தவுடன் அங்கு ஒலிப்பதற்கு இந்த குழு மிக உதவியாக இருக்கும். ஒரு விதிகளை அமல்படுத்திய பிறகு நாம் போராட வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த குழு இருப்பதன் மூலம் அந்த விதிகளை அமல்படுத்துவதற்கு முன்பே நாம் நம்முடைய குறைகளையோ அல்லது தயக்கங்களையோ பயங்களையோ நாம் எடுத்து சொல்ல முடியும். அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் நடப்பதற்கு இந்த குழு மிக உதவியாக இருக்கும் என்று எங்களுடைய கருத்து. சம்மேளனத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு லாரி உரிமையாளர்களின் நலனுக்காக கோரிக்கைகளுக்காக போராட்டம் நடத்துவதில் எங்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த ஒரு அழுத்தமும் எங்கள் மீது இல்லை. நாங்கள் எங்களுடைய வாழ்வுரிமைக்காக போராடுகிறோம். இதில் பயம் என்ற கேள்வி எங்கு வந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அரசு தரப்பிலும் சரி, அதிகாரிகள் தரப்பிலும் சரி, எந்த இடத்திலிருந்தும் எங்களுக்கு எந்த விதமான மிரட்டல்களோ அல்லது அச்சுறுத்தல்களோ அல்லது எந்த அழுத்தங்களோ எங்களிடம் வரல. அப்படி வந்திருந்தால் நாங்கள் பல பகுதிகளில் நாங்கள் மீட்டிங் போட்டோம். அனைத்து பகுதியிலிருந்தும் லாரி உரிமையாளர்களும் வந்திருந்தார்கள். அந்த பகுதியில் இருக்கும் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் பீப்புளும் அங்கே வந்திருந்தார்கள். நாங்கள் எந்த இடத்திலும் எங்களுடைய கோரிக்கைகளை விட்டு கொடுத்து பேசவில்லை. அதே சமயத்தில் போக்குவரத்து துறையில் இருக்கும் லஞ்ச ஊழலை பற்றி பேசுவதற்கும் நாங்கள் தயங்கவில்லை. எந்த இடத்திலும் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்கவில்லை. ஆணையர் அவர்களிடம் பேசும் பொழுது கூட எங்களுடைய நிலைப்பாட்டை சரியாக தெளிவாக எடுத்துரைத்தோம். அதனுடைய விளைவுதான் இந்த உடன்படிக்கை. இதில் எங்கிருந்து வந்தது பயம் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு சில சங்கங்கள் எங்களுக்கு விரோதமாக எங்களுடைய வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு இல்லாமல் கூட செய்திருக்கலாம், அது வேற சங்கம். பெரும்பாலான வாகன உரிமையாளர்கள், பெரும்பாலான சங்கங்கள் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரவினால் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம், வெற்றி கண்டோம் என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுருக்கேன்.
கண்டிப்பாக சம்மேளனம் ஏற்கனவே நல்ல வலுவான கட்டமைப்போடு இருக்கிறது. தற்சமயம் மேலும் பல சங்கங்கள் எங்களுடன் இணைவதற்கு ஆவலோடு இருக்கிறார்கள். அதனை நாங்கள் எங்களுடைய பொதுக்குழு கூடிய பிறகு அதனை பரிசீலித்து எங்களுடன் இணைத்துக் கொள்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். இனி வருங்காலங்களில் மேலும் நல்ல நிலைமையில் நல்ல வலுவாக இந்த சம்மேளனம் செயல்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலைநிறுத்த அறிவிப்பிற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து கிளை சங்கங்களும் எங்களுக்கு ஆதரவு அளித்தது. ஒவ்வொரு பகுதியிலும் நாங்கள் விளக்க கூட்டமும் ஆதரவு கூட்டமும் நடத்தும் பொழுது எங்களுடைய கிளை சங்கங்களுடைய உழைப்பையும் நான் நேரில் கண்டேன், அவர்களுடைய ஆதரவையும் நேரில் கண்டேன். ஒவ்வொரு கூட்டத்தில் முடித்து அடுத்த கூட்டத்தில் செல்லும் பொழுது அந்த சங்கங்களின் ஆதரவு என்னை உற்சாகம் கொள்ள வைத்தது. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை நாம் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும், அரசு கண்டிப்பாக எங்களை அழைத்து பேச வைக்க முடியும் என்ற நம்பிக்கையை ஒவ்வொரு ஊரிலும் எங்களுக்கு அதிகப்படுத்தி கொண்டே இருந்தது. ஒவ்வொரு ஊரிலும் புதிது புதிதாக வெவ்வேறு அமைப்புகள் எங்களுடன் இணைந்தது எங்களுக்கு முழு உற்சாகத்தை கொடுத்தது. அதே சமயத்தில் சிம்டாவின் பொதுச் செயலாளர், சிம்டாவின் உதவி தலைவர் ஜவஹர் பாஷா, அதேபோல் அட்வைசர் சுந்தரராஜன் ஆகியோரெல்லாம் கலந்து கொண்டு எங்களுக்கு எழுச்சியை கொடுத்தது. அவர்களுடைய ஆதரவு எங்களுக்கு மேலும் மேலும் உற்சாகமாக வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை எங்களுக்கு தூண்டியுள்ளது. ஒவ்வொரு ஊரிலும் முடித்துக்கொண்டு அடுத்த ஊர் செல்லும் பொழுது மிகவும் நல்ல முறையில் வரவேற்பு கொடுத்து அதிக உற்சாகத்துடன் அதிக உழைப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்தது. அனைத்து கிளை சங்க நிர்வாகிகள் மற்றும் எங்களோடு வந்து இணைந்த வேறு அமைப்புகள் அனைத்திற்கும் நாங்கள் நன்றி கூற விரும்புகிறோம்.